Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான tea time snacks recipe. இப்போ சம்மர் நேரம் பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுக்கறதான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த tea time snacks recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு நம்ம எந்த அளவுகளில் ரவை எடுக்கிறோமோ அதே அளவு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு கப் ரவை நான் எடுக்கிறேன். அதே அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே ஒரு கப் ரவையை சேர்த்து நல்லா கிளறிடுங்க. ரவை நல்லா வெந்து கொடுத்து கெட்டி பதம் வந்த உடனே அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்டோடையே இருக்கட்டும். நல்லா ஆறுன உடனே நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு வந்த உடனே அது அப்படியே இருக்கட்டும், ஆறட்டும். ஆறுன உடனே ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து நான் ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா நம்ம சப்பாத்தி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதில் நான் ஒரு கால் கிலோ அளவு உருளைக்கிழங்கு எடுத்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வேக போட்டது வேக போட்டு தான் நான் துருவி வச்சுருக்கேன். இதில் பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு அதையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு காரத்துக்கு ஒரு கால்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். தேவைக்கு தக்கன வந்து உங்களுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சின்ன பசங்க சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுங்க. கொஞ்சம் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு இதில் தேவைக்கு தக்கன உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இதில் வேறு எந்த பொருளுமே இப்போ போடணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும்தான் மிளகாத்தூள் போடுங்க. இல்லைன்னா நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மாவாக பிசைஞ்சிட்டு நல்லா கையில் எண்ணெய் தடவிக்கங்க. எண்ணெய் தடவிட்டு சப்பாத்தி கல்லில் வச்சுட்டு சின்ன சின்ன இந்த மாதிரி ரோல் மாதிரி திரட்டுங்க. சிலிண்டர் மாதிரி இந்த அளவுக்கு திரட்டிட்டு ஃபோர்க்கு ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம ஒரு டிசைனுக்காக தான் நம்ம போடுறது. அப்படியே போட்டு அதை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி வச்சிங்கன்னா நமக்கு வேணுன்ற வடிவத்தில் நீங்கள் அப்படியே கூட நாங்கள் கட் பண்ணி செஞ்சுக்கலாம். இது ஒரு டிசைனாக இருந்தால் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அதுக்காக தான் இப்படி டிசைன் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருங்க. பிஸ்கட் மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இதே மாதிரி எல்லா மா மாவையும் செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் செஞ்சு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க.
இது செய்யறது சுலபம், நல்லா கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும். சாஸோடு கொடுக்கும்பொழுது பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரியாக ஸ்நாக்ஸாக கொடுக்காம இது டிஃப்ரெண்ட் டைப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் ரவைக்கே நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. இதே போல் செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு ஆயிலை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் ஆன உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா உள்ளே வெந்து கொடுத்து நல்லா கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும். இல்லாட்டி சட்டுன்னு கரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. நல்லா வெந்த உடனே பரட்டி பரட்டி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துட வேண்டியதுதான். இதுக்கு அகல கடாயை வச்சிட்டிங்கன்னா கடாய் கொள்கிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரே நேரத்தில் நிறையா போட்டு எடுக்கலாம். கொஞ்சம் நல்லா வெந்த உடனே திருப்பி விடுங்க. நல்லா வெந்த உடனேயே திருப்பி விடணும். நல்லா வேகங்குள்ளார அவசரப்பட்டு திருப்ப வேண்டாம். எப்பொழுதுமே நம்ம ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இது வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது நம்ம ரவையில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஒரு கப் ரவைக்கு ஒரு ரெண்டு கால் கிலோ உருளைக்கிழங்கு சேர்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ரவை கம்மியாக இருக்கணும், உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். ரவை நூற்றம்பது கிராம் நான் எடுத்திருக்கேன். கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துடுங்க. இந்த அளவுக்கு பொன் முருவலாக வரட்டும். ஒரு டிஷ்யூ வச்சு எடுத்துக்கோங்க. இதே போலயே எல்லாத்தையும் பொரித்து எடுத்துருங்க. சாஸோடு கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான tea time snacks தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.